யா அய்யுஹல்லதீன ஆமனூ கூ அன்ஃபுஸக்கும் வ அஹ்லீக்கும் நாரா. ஸதகல்லாஹுல் மௌலானா அலீம். மேலான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா ஒவ்வொரு மனிதருக்கும் ஒரு பொறுப்பை கொடுத்திருக்கிறான். ஒரு குடும்ப தலைவர் என்று வருகின்ற போது தன் குடும்பத்தின் மீது அவர் பொறுப்புதாரி. ஒரு தாய் என்று சொல்லுகிற போது தன் குழந்தை வளர்ப்பிலே அவர் பொறுப்புதாரி. இப்படி ஒவ்வொருவரும் ஒரு பொறுப்பில் இருக்கிறார்கள். குல்லுக்கும் ராயின் குல்லுக்கும் மஸ்ஊலு நன் ரஇயத்திஹி, உங்களில் ஒவ்வொருவரும் ஒரு பொறுப்புதாரிகள் தான். அந்த பொறுப்புகள் குறித்து நீங்கள் மறுமையில் கேள்வி கேட்கப்படுவீர்கள் என்று நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அந்த வகையில் பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளை வளர்த்தது குறித்துள்ள கேள்விகள் அங்கு இருக்கிறது. குழந்தையை பெற்றுவிட்டால் மட்டும் போதாது, அந்த குழந்தைகளுக்கு தர வேண்டிய நல்ல ஒழுக்கங்களை, அவர்களுக்கு தர வேண்டிய கல்வியை, அவர்களுக்கு தர வேண்டிய மார்க்க நிலைப்பாடுகளை தருவதும் பெற்றோர்கள் மீது இருக்கக்கூடிய மிக முக்கியமானது ஒரு பொறுப்பு இல்லையா? இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய பல்வேறு அனாச்சாரங்களாக இருக்கலாம், பெண் குழந்தைகளின் சீரழிவுகளாக இருக்கலாம், வாலிபர்களுடைய போதை கலாச்சாரங்களாக இருக்கலாம். இன்றைக்கு வளர்ந்து வருகிற இளமை இளைய சமூகத்தினுடைய எல்லா சீர்கேட்டையும் நாம் பார்த்து கவலைப்படுறோம். இதுக்கு யார் காரணம் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டுக்குவோம். சமுதாயம் சரியில்லை, கெட்டுப்போச்சு, நட்பு வட்டாரம்லாம் எதுவுமே சரியில்லை, இதெல்லாம் சொல்வது உண்டு. ஆனால் அதையெல்லாம் தாண்டி நாம் கவனிக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம், வளர்ப்பில் இருக்கக்கூடிய கோளாறுகளும் இங்கே இருக்கிறது. அதையும் கவனத்தில் எடுத்துக்கணும். அது ஒரு காற்று வீசுதுன்னு வச்சுக்குவோமே, கடுமையான காற்று, மரங்களெல்லாம் விழுகுது. சில மரம் பார்த்தீங்கன்னா நிற்கிது. என்ன காரணம்? ஏன் அந்த மரம் விழுந்துச்சு? வேர் சரியில்லை, வேர் பிடிப்பில்லை அப்படின்னு சொல்லுவோம். ஏன் இந்த மரம் நிற்கிறது? அது வேர் ஸ்ட்ராங்குங்க என்று சொல்வதுண்டு. என்ன பூகம்பம் ஆடினாலும் சில கட்டடம் விழுகுது, சில கட்டடம் நிற்கிது. அஸ்திவாரம் சரியாக இருந்தால் நிற்கும், அவ்வளோதான் அதனுடைய விஷயம். நீங்கள் ஐந்து வயதிலிருந்து ஏழு வயது வரை ஒரு குழந்தைக்கு தருகின்ற பழக்க வழக்கங்கள் இருக்கிறதே, அப்சர்வ் மைண்ட் என்று சொல்லுவார்கள். ஏழு வயசு வரைக்கும் நீங்கள் கொடுக்கறத குழந்தைங்க அப்படியே உள்வாங்கும். அந்த ஏழு வயதில் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், தொழுகையை பற்றி ஏவிக்கொண்டே இருங்கள். முரு அவுலாதக்கும், உங்கள் குழந்தைகளை ஏவுங்கள். பி அப்னாஇ சபி சினீன், அவர்கள் ஏழு வயது வரை தொழுகையை பற்றி சொல்லிக்கிட்டே இருங்க. ஏழு வயசு குழந்தைக்கு தொழுகையை ஏன் போதிக்க சொல்லுகிறது மார்க்கம் என்று சொன்னால், அந்த குழந்தைக்கு அல்லாஹ்வும் ரசூலும் அப்போது பதிகிறது.
ஹசன் ரலியல்லாஹு ரசூலுல்லாவுடைய பேர குழந்தை, அவர் ஆறு ஏழு வயசு பையன். ரசூலுல்லாவோட கையை பிடிச்சிட்டே வரும்போது பைத்துல் மால்ல கொஞ்சம் பேரிச்சம்பழம் இருந்துச்சு. அதை எடுத்து வாயில வச்சாங்க. ஒரு சின்ன புள்ள அது என்னமோ சாப்பிட்டு போகுதுன்னு ரசூல்லா நினைக்கல. தான் இது வந்து பைத்துல் மால் சொத்து, இது சதக்கா, நம்ம வந்து இந்த பொருளை சாப்பிடக்கூடாது. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏழு வயது குழந்தைக்கு ஹலால் ஹராமை பேசுகிறார்கள். எது செய்ய வேண்டும், ஏன் செய்யக்கூடாது, இதற்கான காரணம் இது பைத்துல் மால், நம்ம எப்படி சாப்பிடலாம், நம்ம பொருள் தான் நம்ம சாப்பிடணும். அது தர்மமாக இருந்தாலும் நபியின் குடும்பத்துக்கு இது ஆகாது இல்லையா என்று அவருடைய வாய்க்குள்ளே கையை விட்டு அந்த பேரித்தம்பாளத்தை துப்பு துப்பு என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள்னு ஒரு ஹதீஸ் வருகிறது. இங்கே என்ன தெரிகிறது என்று சொன்னால், குழந்தைகளுக்கு நல்லது கெட்டதுகளை சிறு வயதில் இருந்தே நாம் பதிக்க வேண்டும். இன்னைக்கு அயல் நாடுகளில் வரக்கூடிய வீடியோக்களை கூட பார்க்குறோம். ஜப்பானில் சின்ன குழந்தைகளுக்கு எப்படி ஒழுக்கம் கற்பிக்கிறார்கள், ஒரு குப்பையை கூட போடுகின்ற வழிமுறைகளை அவர்கள் சொல்லித் தருகின்ற அந்த செய்திகளை பார்க்கிற போது, நல்ல ஒழுக்கம் என்பது சமுதாயத்தில் அப்படியே தல நிலைத்து நிற்க வேண்டும் என்று சொன்னால், சமுதாயமே நல்லவர்களாக காட்சி தர வேண்டும்னா ஒவ்வொரு தனி மனிதனும் பண்படுத்தப்பட்டிருக்கும். தனி மனிதனுடைய தொகுப்பு தானே சமுதாயம். தனி மனிதன் எங்கே உருவாக்கப்படுகிறான்? கல்வி கூடங்களுக்கெல்லாம் முன்பு, அவனுடைய கல்லூரி படிப்புகளுக்கெல்லாம் முன்பு அவன் உருவாக்கப்படுகிற இடம் தாயினுடைய மடி என்றார்கள் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு குழந்தை தான், ஒரு குழந்தைக்கு முதலாவது பள்ளிக்கூடம் தாய் தானே, அங்கிருந்து தானே உருவாகிறார். எனவே நல்ல ஒழுக்கங்களை அந்த குழந்தைகளுக்கு ஊட்டி வளர்க்கிற மிக மிக பொறுப்பு, முக்கியமான பொறுப்பு பெற்றோர்களுக்கு இருக்கிறது. இந்த சின்ன வயசுலேயே எல்லாவற்றையும் கொடுத்து அந்த குழந்தையினுடைய மூளையில இன்பில்ட் ஆயிடுச்சுன்னா அந்த குழந்தை எங்கே போய் நின்றாலும் சத்தியத்தை பேசும், ஹலால் ஹராமை பேசும், தொழுகையை பற்றி யோசிக்கும். இதெல்லாம் தப்புன்னு அது குழந்தைக்கு தெரியும். எதையுமே நாம் அடிப்படையில் சொல்லாமல் விட்டு விடுகின்றோம். இன்றைக்கு வளர்ந்து வருகிற நாகரீகம் அப்படி ஆயிருக்கிறது. செல்போன்களில் குழந்தைகள் மூழ்கி கிடக்கிறார்கள். அவர்கள் பண்படுத்தப்படாமல் வளர்ப்பதின் விளைவு அது அப்படியே வெளியில வருது. உமர் ரலியல்லாஹு காலத்தில் ஒருத்தர் வந்து சொன்னார், என் மகன் வந்து சரியில்லை, மதிக்க மாட்றான், அவனை கொஞ்சம் அட்வைஸ் பண்ணுங்க அப்படின்னு சொன்னப்போ உமர் ரலியல்லாஹு கூப்பிட்டு, என்னப்பா அத்தாவுக்கெல்லாம் மரியாதை கொடுக்கணுமா இல்லையா, பெற்றோரின் பேச்சை கேட்கணுமா இல்லையான்னு கேட்டப்போ அது அந்த பையன் கேட்டார், உண்மைதான், பெற்றோர்களுக்கு கண்ணியம் தருவதும் அவர்களுக்கு கட்டுப்படுவதும் முக்கியம்தான். ஆனால் பெற்றோர்களுக்கு குழந்தைகள் மீது ஏதாவது கடமை இருக்கா, அதை கொஞ்சம் சொல்லுங்களேன் அப்படின்னு உமர் ரலியல்லாஹு அந்த வாலிபர் கேட்டார். ஆமாப்பா, முதல்ல வந்து உன்னைய வந்து நல்ல பேர் வைக்கணும் உனக்கு. என் பேர் என்ன தெரியுமா? ஜுல். ஜுல் வண்டுன்னு அர்த்தம் என் அந்த பேருக்கு. என் நான் பிறந்ததே அவருக்கு பிடிக்கல. நான் பிறக்காமல் இருக்க வேண்டும் என்று யோசித்தார். நான் ஏதோ பிறந்துட்டேன், அதனால் அந்த புழு வண்டுன்ற பேரை வச்சிருக்கிறாரு அப்படின்னு. ரெண்டாவது என்ன கடமை? கற்றுக் கொடுத்து கல்வி கொடுத்து கொடுத்துருக்கணும். நான் இப்போ எங்கே நிற்கிறேன்? ஒரு பாலைவனத்தில் ஒட்டகத்தை மேய்ச்சி நிற்கிறேன். சம அளவுக்கு இந்த அளவு இருக்கக்கூடிய பிள்ளைகள் ஏதோ கல்வி சார்ந்த சிந்தனையில் இருக்கிற போது என்னை வந்து ஒரு அடிமை போல காட்டிலும் மேட்டிலையும் ஆடு மாடுகளை மேய்ப்பதற்கும் ஒட்டகம் மேய்ப்பதற்கும் வைத்திருக்கிறார். அப்புறம் எங்கே எனக்கு ஒழுக்கம் தெரியும் என்று அந்த குழந்தை பேர் ரெண்டு மூணு கேள்வி கேட்ட உடனே தான் உமர் ரலியல்லாஹு சொன்னாங்க, இங்கே கண்டிக்கப்பட வேண்டிய ஆளும் தண்டிக்கப்பட வேண்டிய ஆளும் நீ கிடையாது, உன் தந்தை தான் என்றார்கள் உமர் ரலியல்லாஹு. அதுபோல இன்றைக்கு நம்முடைய சூழல்கள் வெவ்வேறு திசைகளிலே சிந்தனைகள் சிதறி போனதுடைய விளைவு குழந்தைகளின் பராமரிப்பு என்பது குறைந்து வந்து கொண்டிருக்கின்றது. அதனாலே ஏற்படக்கூடிய பெண் குழந்தைகளின் சீரழிவு சீரழிவுகளை சமுதாயத்திலே நாம் பார்க்கிறோம். இதெல்லாம் என்ன காரணம் என்ன காரணம் என்று சமுதாயத்தை குற்றம் சாட்டுவதிலிருந்து முதல்ல வீடு என்ன செய்து கொண்டிருக்கிறது, பெற்றோர்கள் என்ன செய்தார்கள், எப்படி ஏன் இதை இப்படி வளர்த்தார்கள் என்கின்ற கேள்வியும் இங்கே முக்கியத்துவம் படுகிறது அல்லவா? எனவே மார்க்கம் ஊட்டி வளர்க்கிற ஒரு பண்பை பற்றி அல்லாஹ் சொல்லுகின்ற போது நபிமார்களை அல்லாஹ் சொல்லுகிறான். நபிமார்கள் என்ன செய்தார்கள் என்கிற போது வஅ்முர் அஹ்லஹு பிஸ்ஸலா, தன் குடும்பத்தாருக்கு தொழுகையை பற்றி அவர்கள் ஏவி கொண்டிருந்தார்கள். அல்லாஹ் குர்ஆனில் சமுதாயத்தை பார்த்து பேசுகிறான். யா அய்யுஹல்லதீன ஆமனூ, ஈமான் கொண்ட விசுவாசிகளே, கூ அன்ஃபுஸக்கும் வ அஹ்லீக்கும் நாரா, உங்களையும் உங்கள் குடும்பத்தார்களையும் நரக நெருப்பிலிருந்து நீங்கள் காப்பாற்றுங்கள். உங்களை காப்பாற்றுங்கள் ஒன்று இருக்கிறது, உங்கள் குடும்பத்தார்களையும் நீங்கள் நரக நெருப்பிலிருந்து காப்பாற்ற வேண்டும். எப்படி காப்பாற்றுவது? அவர்களுக்கு நல்ல ஒழுக்கங்களை போதிப்பதின் மூலமாகத்தான் அதை செய்ய முடியும் என்பதை இந்த திருக்குர்ஆன் வசனம் நமக்கு எடுத்து வருகிறது. மார்க்க நெறிமுறைப்படி அடுத்த சமூகத்தை, தலைமுறையை வளர்த்தெடுக்கின்ற நல்ல தௌஃபீக்கை அல்லாஹ் நம் யாவருக்கும் நசீபாக்குவானாக.